ஆ
ம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெ நெல் நட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் நல்லா வந்து பச்சை காட்டுறதுக்காக யூரியாவும் ப்ளஸ் பக்கெட் மருந்தும் எட்டு வந்துருக்குறோம். ஸோ அது வந்து யூரியா வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம வந்து யூரியா போடுறதுனால என்ன பயன்கள்னால் நல்லா வந்து வேர் பிடிக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கெட் மருந்துனால நல்லா கிளைக்கும். இது வந்து நம்ம ஒரு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. இதில் வந்து எம்ஆர்பி வந்து அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. பட் வந்து நமக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யூரியா வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து பரப்பளவு எவ்வளோ இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா வந்து இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வெயில் டைமில் வந்து யூரியா போ வெயில் டைமில் வந்து யூரியா போடணும். காரணம் என்ன, இந்த பனி மே இப்போ பனி பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம நெல் மேலே நெல் நாற்று மேலே எல்லாம் இப்போ தண்ணி உட்காந்துட்ருக்கோம். ஸோ வந்து என்ன ஆகும்னா நீங்கள் போடும்போது அந்த பனியாகப்பட்ட தண்ணியும் யூரியாவும் ரெண்டு மேலே இருக்கும்போது அந்த சோகையெல்லாம் வெந்துடும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் முடிஞ்ச வரையும் நல்லா வெயில் டைமில் போட்டு வரணும். நல்லா வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைமு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சரியாக மிக்ஸ் ஆகாமல் இருக்கலாம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு அப்புறமா போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். யூரியா கூட நிறைய வந்து களை மருந்து வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ வந்து அது வந்து நிறைய பயன்படுத்துறதுனால என்ன பிரச்சனைனா நம்ம மண் வளங்கள்லாம் கெட்டு போகும். நம்ம வந்து மருந்து போட்டு போட்டு அந்த களை மருந்து போட்டு போட்டு நம்ம மண் வளங்கள்லாம் கெட்டு போச்சுன்னா ஒன்றுமே கிடையாது, விவசாயமே பண்ண முடியாது. அது மண்ணே வந்து தேவையில்லாத மண் அது வேஸ்ட்டாக போயிடும். அப்படி ஸ்டாப்பு. நாம் வந்து யூரியா வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி தண்ணி வந்து நல்லா ஃபஸ்ட்டு விட்டுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் வந்து சுட்டெரிக்குது. இந்த டைமில் போட்டோம்னா உங்களுக்கு வந்து தண்ணி இருக்காது நெல் பயிர் மேலே. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மருந்து அடிச்சு வச்சுருந்தோம். இப்போ வந்து மருந்து அடித்து ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு. ஸோ வந்து இப்போ வந்து நல்லா வந்து மருந்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். யூரியா வந்து தண்ணியில் போட்டதுனே ஆட்டோமேட்டிக்காக வந்து கரைய ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக வந்து கரையும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.